நாஞ்சில் சம்பத்தோட பணியாற்றிய அனுபவம் எப்படி இருந்தது உங்களுக்கு? முதல் முதல் நடிக்கிறார் அவர்.
சார் என்னன்னா அவரோடது வந்து காமெடி அனுபவம் அது. அதாவது அவருக்கு போய் கேட்டோம், முதல்ல வச்சிருந்த அப்பா என்னன்னா ரொம்ப கரப்டான ஒரு ஆளு, அரசியல்ல கரப்டான ஒரு அப்பாவுக்கு ஒரு பையன் அப்படின்னும் போது கபால்னு வந்து எனக்கு அவரை பத்தி யாருனே தெரியாது. அவரோட யூடியூப் வீடியோஸ் ஃபேஸ்புக்கில் கிண்டல் பண்றது தான், துப்புனா தொடச்சிக்குவோம், அதெல்லாம் தான் நான் பார்த்திருக்கேன். போய் பார்க்குறேன், போய் பார்த்துட்டு அவர்கிட்ட பேசின ஒரு மூணு மணி நேரத்துலேயே வந்து ரொம்ப அப்பாவியா இருந்தார். ஒரு ஊர்லேருந்து வந்த மனுஷன். எஸ், பொலிட்டிக்கலி அவர் நிறைய அவர் எடுத்த டிசிஷன், இந்த கட்சியில அந்த கட்சி பேசுவார், இங்க இருக்கும்போது அது திட்டுவார், அங்கே இருக்கும்போது ஸோ இதெல்லாம் பண்ணிருக்கலாம். பட் ஆனால் பர்சனலாக அவர் வந்து நல்ல கேரக்டராக இருந்தார். ரொம்ப ஒரு கிராமத்து, ஒரு நாகர்கோயிலேருந்து அந்த சோடு மாறாமல் இருக்கிற ஒரு மனுஷனாக இருந்தார். நான் அப்போ வந்து சார் என்ன சார் இவர் கொஞ்சம் நல்ல ஆளாக இருக்காரு, மேபி அரசியலில் வந்து ஸ்டேஜில் பேசும்போது கூச்சமே இல்லாமல் பேசுறாரு, பட் ஆனால் அதுக்காக நம்ம இப்படி இருக்கணும் கொஞ்சம் தோத்த அரசியல்வாதியாக மாற்றலாம், which is close to is real இது ஆல்சோ. ஏன்னா அவர் இனோவா கார் இனோவா காருன்றாங்க, ஆக்சுவலாக அவர்கிட்ட பெரிய சொத்தெல்லாம் கிடையாது. இனோவா காரை திருப்பி கொடுத்துட்டாரு தெரியாம. அதுக்கு நான் சொன்னேன், சார் டிராவல்ஸ்லேருந்து நீங்கள் ஹையர் பண்ணா கூட இவ்வளோ கெட்ட பேர் கிடைச்சிருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு மனிதர். படத்துல வந்து ஆரம்பத்தில் வரும்போது எதுவுமே தெரியாது, சினிமாவே தெரியாது, சுத்தமாக தெரியாது. ஒரு ஷூட்டிங்லாம் முடிய போகிற டைம்ல நாங்கள் ரங்கராஜ் பாண்டேயோட அந்த மக்கள் மன்றம்ல வந்து ஒரு சீன் எடுக்கிறோம். அவர் இல்லாமல் நாங்கள் ஒரு சீன் எடுக்கிறோம். எடுத்துக்கும் போது இவர் வந்து அன்னைக்கு நடந்த மக்கள் மன்றத்தில் பேச வந்திருக்காரு. அவர் அந்த சீன்லேயே கிடையாது. என்ன இங்க வந்திருக்கீங்க அப்படின்ற, ஆமா நான் பேச வந்தேன், நான் நம்ம இங்க ஷூட்டிங் பண்றோம், அப்ப எனக்கு இங்க பேமெண்ட் கொடுப்பீங்களா அப்படின்னு. ஸோ அவர் வந்து ஒரு ஜாலியான மனுஷன். ஆனா அந்த படத்துக்கு அப்புறம் என்னன்னு தெரியல, இப்போ இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது, இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட ஃபோன் பண்ணி பேசல. நான் ரெண்டு வாட்டி நடுவில் பேசினேன். அவர் வந்து அடுத்ததா இப்போ எப்படி அரசியலில் வந்து இங்க பேசினார் அங்க போய் அடுத்ததா ஒரு படம் நடிச்சாரு. நான் எதேச்சியா யூடியூப்ல இருந்து எனக்கு ஒரு யாரோ கட் பண்ணி ஒரு லிங்க் அமிச்சாங்க, எல்கேஜியை விட பிரமாதமான திரைப்படம் இது. அட பாவி, என் தகப்பா, நான் தகப்பான்னு தான் கூப்பிடுவேன் வேற. அடே தகப்பாடே, எல்கேஜியை விட படம் முடிஞ்சு சோடு முடியறதுக்குள்ள இப்படி சொல்றீங்களே. அப்புறம் ஒரு வாட்டி பேசினேன், பட் ரொம்ப நாள் ஆச்சு அவர் கூட பேசி.